அவரோட பேர் வந்து முத்துலிங்கம். அவர் வந்து ஒரு கபடி பிளேயர்.
ம்.
அவருக்கு என்ன ஆசை அப்படின்னா காவல்துறையில் சேரணும் அப்படிங்கிற ஒரு அவருக்கு ஒரு ஆர்வம். எந்த குற்றத்திலையும் அவர் சம்மந்தப்படாத நல்ல திறமையான ஒரு கபடி பிளேயர். இந்த கபடி டீம்களுக்கு இடையில அடிக்கடி வந்து போட்டி நடக்கும், கபடி போட்டி. இந்த சமயத்தில் என்ன ஆயிடுது, எலக்ட்ரிசிட்டி கட் ஆயிடுது, ஒரே இருள். அந்த இருட்டில் என்ன நடந்தது ஏது நடந்ததுன்னு தெரியல. அப்புறம் திருப்பி கரண்ட் வந்துடுது கொஞ்ச நேரத்தில். கரண்ட் வந்ததுக்கப்புறம் பார்த்தா அந்த ஜெயசீலன் வெட்டப்பட்டு கிடக்கிறார். காவல்துறையை சேர்ந்த தங்கராஜ் அப்படிங்கிறவர் கொலை செய்யப்படுறார். இது சம்பந்தமாக பிரபு மேலையும் லிங்கம் இவங்க ரெண்டு டீமாக பிரிஞ்சுட்டாங்க. ஏற்கனவே பகை பகைமை வந்தவுடனே அந்த விரிசல் கண்டவுடனே ரெண்டு டீமாக இருக்காங்க. இந்த ரெண்டு டீம் மேலேயும் காவல்துறைக்கு சந்தேகம் வருது, இந்த கொலையில் இவங்க தான் ஈடுபட்டிருப்பாங்க. காவல் நிலையத்தில் புகுந்து கொலை வழக்கில் க காவல்துறையை சேர்ந்த ஒரு கொலை செய்யப்பட்ட வழக்கில் சம்மந்தப்பட்ட எதிரிகளை காவல் நிலையத்திலிருந்து புகுந்து விடுவிச்சு கொண்டு போயிடுறாரு. இப்படி மாறி மாறி ரெண்டு பக்கமும் வெட்டிட்டு குத்திட்டு இருக்காங்க. இதுக்கிடையில் இந்த பிரபுவோட வீடு அகசீஸ்வரம் அப்படிங்கிற இடத்துல இருக்குது. அந்த வீட்டு மேலே குண்டு வீசி அந்த வீட்டுக்குள்ளே இருந்த பிரபுவை பெட்ரோலை ஊற்றி கொளுத்தி கொலை பண்ணிடுறாரு லிங்கம். அந்த சமயத்தில் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு ஏப்ரல் ஒன்பதாம் தேதி நள்ளிரவில் ஒரு சம்பவம் நடக்குது. லிங்கத்தை கொலை செய்யணும் அப்படின்னு அந்த கூட்டம் ரெண்டு ஆண்டுகளாக, தொண்ணூற்றி நாலு, தொண்ணூத்தஞ்சு, தொண்ணூத்தாறு, கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகளாக காத்திருந்து வரலன்னு உடனே ஒரு திட்டம் போடுறாங்க. அந்த நாகர்கோயிலில் இருக்கக்கூடிய அந்த சிறைச்சாலையோட சுவரில் இருபது அடி உயரத்துக்கு ஏணியை வச்சு அந்த ஏணி வழியாக மேலே ஏறி ஜெயிலுக்குள்ளே குதிக்கிறாங்க. எத்தனை பேருனா மொத்தம் முப்பத்தாறு பேர் இந்த வழக்கில் சம்மந்தப்பட்டிருக்காங்க. அதில் கிட்டத்தட்ட இருபது பேர் ஜெயிலுக்குள்ளே குதிச்சு இந்த லிங்கம் அடைக்கப்பட்டிருக்க செல் தனியாக இருக்கும். அங்கே இருக்க காவலர்களை தாக்கி,
Voice of law நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் ரிட்டையர்டு ஏசிபி ராஜாராம் அவர்கள். வணக்கம் சார். சார், கன்னியாகுமரி மாவட்டத்தில் லிங்கம்னு ஒருத்தர் வந்து கொலை செய்யப்பட்டதா ஒரு கேஸ் பார்த்துருந்தேன். அதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்கள் சார்.
அதாவது லிங்கம் அப்படிங்கிறவர் வந்து அவரோட பேர் வந்து முத்துலிங்கம். அவர் வந்து ஒரு கபடி பிளேயர்.
ம்.
அந்த கபடி பிளேயர் அவருக்கு என்ன ஆசை அப்படின்னா காவல்துறையில் சேரணும் அப்படிங்கிற ஒரு அவருக்கு ஒரு ஆர்வம். எந்த குற்றத்திலையும் அவர் சம்மந்தப்படாத நல்ல திறமையான ஒரு கபடி பிளேயர். இந்த கபடி டீம்களுக்கு இடையில அடிக்கடி வந்து போட்டி நடக்கும், கபடி போட்டி. அப்படி ஏர்வாடிங்கிற ஊரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் ஜூன் மாதம் பதினஞ்சாம் தேதி ஒரு கபடி போட்டி நடக்குது. அது இந்த லிங்கம் அவர் தலைமையில் உள்ள அந்த கபடி குழுவுக்கும், இன்னொன்று ஜெயசீலன் அப்படிங்கிற ஒரு தலைமையில் உள்ள இன்னொரு கபடி குழுவுக்கும் அன்னைக்கு போட்டி. இந்த ஜெயசீலன் அப்படிங்கிறவர் யார் அப்படின்னா, அவருக்கு சில குற்ற பின்னணிகள் இருக்கு. அவருக்கு நிறைய பகைவர்கள் பகைவர்கள் இருக்காங்க. இந்த சமயத்தில் போட்டி நடக்கிறதுக்கு அந்த சமயத்தில் என்ன ஆயிடுது, எலக்ட்ரிசிட்டி கட் ஆயிடுது. ஒரே இருள். அந்த இருட்டில் என்ன நடந்தது ஏது நடந்ததுன்னு தெரியல. அப்புறம் திருப்பி கரண்ட் வந்துடுது கொஞ்ச நேரத்தில். கரண்ட் வந்ததுக்கப்புறம் பார்த்தா அந்த ஜெயசீலன் வெட்டப்பட்டு கிடக்கிறார். ரத்தம் வழிஞ்சிட்டு இருக்கு. அவரை ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போக போகிறாங்க. அதுக்கு முன்னாடி அவர் இறந்து போயிடுறார். அந்த ஜெயசீலனை யாரோ அவரது விரோதிகள் கொலை பண்ணிட்டாங்க. அவருக்கு இருக்கக்கூடிய பகையில் எந்த பகை பகைமையை சேர்ந்தவர்கள் இதை செஞ்சாங்க அப்படின்னு தெரியாது. ஆனால் இந்த லிங்கம் குரூப்பை சேர்ந்தவங்க பயந்து போய் அந்த இடத்த விட்டு எஸ்கேப் ஆயிடுறாங்க. இப்போது அந்த குற்றத்தை அவங்க செய்தார்களோ செய்யலையோ, அந்த இடத்த விட்டு எஸ்கேப் ஆனால் என்ன அர்த்தம்? இவங்க தான் செஞ்சாங்க அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வலுத்துரும்.
கண்டிப்பாக சார்.
தவறு செய்யாமல் ஏன் இவங்க போகணும், ஏன் தலைமறைவாகணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து அதன் பேரில் காவல்துறை விசாரித்து இவங்க கைது பண்ணுறாங்க. லிங்கம் அந்த வழக்கில் ஏ த்ரீ அக்யூஸ்ட், மூன்றாவது அக்யூஸ்டாக சேர்றாரு. அவரோட நண்பர் அந்த குழுவில் இருக்கக்கூடிய இன்னொரு பிளேயர், அவர் பேர் பிரபு, அவரும் அதில் அக்யூஸ்டு. ரெண்டு பேரும் பாளையங்கோட்டை ஜெயிலில் அடைக்கப்படுறாங்க. ஜெயிலில் அவங்க இருக்கிறாங்க. நண்பர்கள், ஒரே டீமை சேர்ந்தவங்க. அந்த பிரபுங்கிறவர் யாருன்னா பிஏ படிச்சிருக்காரு. அதுக்கப்புறமா சட்டம் படிச்சிருக்காரு. வக்கீலாக தொழில் செய்யணும் அப்படிங்கிறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்காரு. அந்த சமயத்தில் இந்த கொலை வழக்கில் மாட்டிடுறாங்க. மாட்டி கொலை வழக்கில் இவங்க ரெண்டு பேரும் உள்ளே இருக்கிறாங்க. பொதுவாக ஒரு வழக்கு, கொலை வழக்கு, அதில் நாலஞ்சு பேர் சம்மந்தப்பட்டு அவங்க ஜெயிலில் இருந்தாங்கன்னா அது ஒரு டீம் மாதிரி ஆகிடுவாங்க. ஜெயிலில் அங்கே இது மாதிரி பண்ணக்கூடிய ஒரு டீம் இருக்கும். அவங்களுக்கு இவங்களுக்கும் ஒரு பழக்கம் ஏற்படும். அப்போ அந்த மாதிரி குற்ற வழக்கு இவங்களுக்கு இந்த வழக்கு தவிர வேறு வழக்கு கிடையாது. ஆனால் அங்கே ஏற்கனவே இருந்த பழைய குற்றவாளிகளோட பழகி இவங்க வந்து ஒரு தொழில்முறை குற்றவாளிகளாக மாறிடுறாங்க. அந்த தொண்ணூறுகளில் இவங்க வெளியே வந்து பெரிய லெவலில் இவங்க அந்த ஏரியாவில் பெரிய தாதாக்களாக மாறிடுறாங்க. ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு டீமாக இருக்கிறாங்க. நிறைய குற்றங்களில் ஈடுபடுறாங்க. அப்போது லிங்கம் வந்து ஒரு விலை உயர்ந்த அம்பாசிடர் கார் ஒன்று வச்சுருக்காரு. இந்த சமூக விரோத செயல்களில் ஈடுபடுறப்போ அந்த இது வந்து காவல்துறையிட்ட மாட்டி கோர்ட்டில் மாட்டி கோர்ட்டில் அது ஒப்படைக்கப்படுது.
அப்போது இந்த இவரோட அண்ணன், பிரபுவோட அண்ணன் தேவராஜ் அப்படிங்கிறவர் வந்து அந்த கேஸில் இருந்து அந்த வெஹிக்கிளை வெளியே எடுக்கிறதுக்கு உதவி பண்ணி எடுத்து கொடுக்குறாரு. உடனே தன்னோட நண்பனுக்கு அந்த வண்டியை லிங்கம் வந்து பரிசாக கொடுத்துட்றாரு. தான் வந்து ஆசையாக வச்சுருந்த வண்டி இதே மாதிரி கேஸில் மாட்டினதை பிரபுவோட அண்ணன் மீட்டு கொடுத்தார் அப்படிங்கிறதுக்காக தன்னோட நண்பனுக்கே கொடுத்துட்றாரு. அப்போது அவர் பிரபு வச்சுருப்பார், அது ஓட்டுவார் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கார் இவர். ஆனால் பிரபு என்ன பண்ணிடுறாரு, அதிக ரேட்டு கேட்டதுனால அதிக விலைக்கு அதை விற்றுறாரு.
ம்.
இப்போது இந்த நண்பர்களுக்கு இடையில ஒரு உரசல் ஏற்படுது, அதனால் ஒரு விரிசல் ஏற்படுது. ஆக எங்களுக்குள்ள ஒரு பகைமை உருவாகுது. ஒருத்தர் ஒருத்தர் பகைவனாக நினைக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த சமயத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் காவல்துறையை சேர்ந்த தங்கராஜ் அப்படிங்கிறவர் கொலை செய்யப்படுறார். தாமரைக்குளம் காவல் நிலையத்தில் எல்கையில் அது நடக்குது. இது சம்பந்தமாக இந்த பிரபு மேலேயும் லிங்கம் இவங்க ரெண்டு டீமாக பிரிஞ்சுட்டாங்க. ஏற்கனவே பகை பகைமை வந்தவுடனே அந்த விரிசல் கண்டவுடனே ரெண்டு டீமாக இருக்கிறாங்க. இந்த ரெண்டு டீம் மேலேயும் காவல்துறைக்கு சந்தேகம் வருது, இந்த கொலையில் இவங்க தான் ஈடுபட்டிருப்பாங்கன்னு. ஆனால் பிரபு சேர்ந்த அந்த டீமை சேர்ந்தவங்கள தான் அரெஸ்ட் பண்ணுறாங்க காவல்துறை. தாமரைக்குளம் போலீஸ் ஸ்டேஷனில் வச்சுருக்காங்க. வச்சிருக்கையில் பிரபு என்ன பண்ணுறாரு, அவரை கைது பண்ணல, அவங்க டீம் அவங்க தான் உள்ளே இருக்காங்க. இவரோட மற்ற டீம் மேட்ஸை வச்சுக்கிட்டு உள்ளே புகுந்து போலீஸ் ஸ்டேஷனில் புகுந்து உள்ளே இருக்கிறவங்கள தப்பிச்சு கூட்டு போயிடுறாரு, தப்பிக்க வச்சு கூப்பிட்டு போயிடுறாரு. காவல் நிலையத்தில் புகுந்து கொலை வழக்கில் க காவல்துறையை சேர்ந்த ஒரு கொலை செய்யப்பட்ட வழக்கில் சம்மந்தப்பட்ட எதிரிகளை காவல் நிலையத்திலிருந்து புகுந்து விடுவிச்சு கொண்டு போயிடுறாரு. இப்போது இது மாதிரி ஒரு சூழ்நிலையில் அவரோட சாராய கடை தாக்கப்படுது. யாரோட கடை? பிரபுவோட சாராய கடை வந்து திடீர்னு தீ வச்சு கொளுத்தப்படுது.
ம்.
உடனே இவங்க என்ன நினைக்கிறாங்க, இவர் தான் அந்த வேலையை செஞ்சிருப்பார், லிங்கத்தோட வேலை தான் இது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த பிரபு குறும்பு போய் லிங்கத்து வீட்டை கொளுத்திடுறாங்க.
ம்.
லிங்கத்து வீட்டை கொளுத்தி ஆக அந்த அதாவது பகை வளர்ந்துக்கிட்டே போகுது.
ம்.
அதுக்கு என்ன பண்ணுறாங்க, லிங்கம் குரூப்பு கன்மா கன்னியாகுமரியில் பிரபு வச்சுருந்த ஒரு சாராய கடையை இப்படி மாறி மாறி ரெண்டு பக்கமும் வெட்டிட்டு குத்திட்டு இருக்காங்க. இதுக்கிடையில் இந்த பிரபுவோட வீடு அகசீஸ்வரம் அப்படிங்கிற இடத்துல இருக்குது. அந்த வீட்டு மேலே குண்டு வீசி அந்த வீட்டுக்குள்ளே இருந்த பிரபுவை பெட்ரோலை ஊற்றி கொளுத்தி கொலை பண்ணிடுறாரு லிங்கம்.
லிங்கம் டீமு.
ஆமாம்.
ஆ.
இந்த வழக்கு இப்படி வந்து லிங்கம் கொலை செய்ததுக்கு அப்புறம் செயல் கொலை செய்யப்பட்டதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு ஏப்ரல் ஏழாம் தேதி லிங்கம் கைது செய்யப்படுறார்.
ம்.
கொலை வழக்கில் கைது செய்யப்பட்டு ஜெயிலில் இருக்கிறார். அப்போது ஜூலை முப்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் அவரை வந்து நாகர்கோவிலில் இருக்கக்கூடிய மாவட்ட சிறைச்சாலைக்கு மாற்றுறாங்க. ஆக தொண்ணூற்றி நாலு ஏப்ரல் ஏழில் கைது செய்யப்பட்டு தொண்ணூத்தஞ்சு ஜூலை முப்பதில் நாகர்கோவில் சிறைக்கு அழைக்கப்படுறாரு. ஆனால் ஜெயிலே தான் இருக்கார், அவர் வெளியே வரல.
ம்.
ஏன்னா இந்த மாதிரி தனக்கு பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி ஜெயிலே தொடர்ந்து இருக்கார். அந்த சமயத்தில் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு ஏப்ரல் ஒன்பதாம் தேதி நள்ளிரவில் ஒரு சம்பவம் நடக்குது. என்ன நடக்குன்னா, லிங்கத்தை கொலை செய்யணும் அப்படின்னு அந்த கூட்டம் ரெண்டு ஆண்டுகளாக, தொண்ணூற்றி நாலு தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தாறு கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகளாக காத்திருந்து வரலன்னு உடனே ஒரு திட்டம் போடுறாங்க. அந்த திட்டத்தை நான் சொன்ன அந்த தொண்ணூற்றி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு ஏப்ரல் ஒன்பதாம் தேதி நள்ளிரவில் நிறைவேற்றுறாங்க. அதன்படி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த நாகர்கோயிலில் இருக்கக்கூடிய அந்த சிறைச்சாலையோட சுவரில் இருபது அடி உயரத்துக்கு ஏணியை வச்சு அந்த ஏணி வழியாக மேலே ஏறி ஜெயிலுக்குள்ளே குதிக்கிறாங்க. எத்தனை பேருனா மொத்தம் முப்பத்தாறு பேர் இந்த வழக்கில் சம்மந்தப்பட்டிருக்காங்க. அதில் கிட்டத்தட்ட இருபது பேர் ஜெயிலுக்குள்ளே குதிச்சு, இந்த லிங்கம் அடைக்கப்பட்டிருக்க செல் தனியாக இருக்கும். அங்கே இருக்க காவலர்களை தாக்கி அந்த சாவியை எடுத்து அந்த செல்லுக்குள்ளே புகுந்து லிங்கத்தை வெட்டி கொலை செய்கிறாங்க. நள்ளிரவு மூணு முப்பதுக்கு நடக்குது.
ம்.
கொலை செய்ததுக்கப்புறம் அவர் தலையை துண்டாக எடுத்துட்டு அப்படியே வந்து திருப்பி ஜெயிலில் இருந்து வெளியே அந்த ஏணி வழியாக இறங்கி அந்த நாகர்கோவிலில் இருக்கக்கூடிய ஒரு பஸ் ஸ்டாண்டில், மீனாட்சிபுரம் பஸ் ஸ்டாண்டுன்னு இருக்குது, அந்த பஸ் ஸ்டாண்டில் கொண்டு அந்த தலையை வச்சுட்டு எஸ்கேப் ஆயிடுறாங்க. இது வந்து தமிழகத்தில் ஒரு சிறைச்சாலைக்குள்ள வெளியிருந்து ஆட்களை போய் மர்டர் பண்ண முதல் சம்பவம் இதுதான்.
ம்.
தமிழகமே திகைச்சு போகுது, இந்த மாதிரி ஒரு சம்பவமா, ஜெயிலில் இருக்கக்கூடிய ஒரு ரவுடியை இன்னொரு கும்பல் உள்ளே புகுந்து கொலை பண்ணிடுறாங்க அப்படின்னு சொல்லி. அந்த சமயத்தில் காவல்துறையை வந்து சிறப்பாக செயல்பட்டு முப்பத்தாறு பேரை கைது, இந்த வழக்கில் சம்மந்தப்பட்டிருக்காங்கன்னா ஐடென்டிஃபை பண்ணுறாங்க. ஐடென்டிஃபை பண்ணி அந்த சமயத்தில் இந்த வழக்கில் சம்மந்தப்பட்ட ரெண்டு பேர் எஸ்கேப் ஆயிடுறாங்க.
ம்.
அந்த கொலை நடந்த உடனே எஸ்கேப் ஆனவங்க அவங்க அரெஸ்டே பண்ணப்படலை. இந்த முப்பத்தாறு பேர் பேரில் சார்ஜ் ஷீட் போட்டதில் பன்னிரெண்டு பேருக்கு தண்டனை கொடுத்துட்றாங்க. அந்த தண்டனைலாம் முடிஞ்சு நிறைய பேர் வெளியே வந்துடுறாங்க. இந்த கொலை நடந்தப்போ லிங்கத்துக்கு ஒரு பெண் குழந்தை அஞ்சு வயசில், மூணு வயசில் ஒரு ஆண் குழந்தை இருக்காங்க. அந்த பையன் பேர் சுஜித்.
லிங்கம் மனைவி வந்து ஹைகோர்ட்டில் ஒரு கேஸ் போடுறாங்க. ரோஹிணி அவங்க பேர். என் கணவர் வந்து ஜுடிஷியல் கஸ்டடியில், நீதிமன்ற காவலில் ஜெயிலில் இருக்கிறாரு, அவரை வெட்டி கொண்டு இருக்காங்க, அதனால் அரசாங்கம் நஷ்டஈடு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வழக்கு போடுறாங்க. அந்த வழக்கு நடக்குது. வழக்கு நடந்து ரெண்டாயிரத்தி எட்டில் தீர்ப்பாகுது. அதன்படி ஆறு லட்சம் ரூபா அவங்களுக்கு பணமும் அதுக்கு வட்டியாக ரெண்டு லட்சமும் சேர்ந்து எட்டு லட்ச ரூபா பணம் வழங்கப்படுது. இதுக்கிடையில் இந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட சகாயம் என்கிறவர் வந்து ஜெயில் தண்டனை அனுபவிச்சுட்டு வெளியே வந்துடுறாரு. இதுக்கிடையில் பதினேழு வருஷம் கழித்து இந்த பையன் சுஜித், இவன் பெரியவன் ஆயிடுறான். இவன் தன் அப்பாவை கொலை பண்ண அந்த சகாயத்தை ரெண்டாயிரத்தி பதிமூணில் தன் நண்பர்கள் ரெண்டு பேரோடு சேர்ந்து பழிக்கு பழியாக வெட்டி கொல்றான். அதுக்கப்புறம் அந்த பையன் மேற்கொண்டும் பல குற்ற சம்பவங்களில் ஈடுபட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அவனை குண்டர் தடுப்பு சட்டத்தில் போட்டிருக்காங்க. இதுலேருந்து என்ன தெரிய வருதுன்னா, ஒரு கபடி பிளேயர் காவல்துறையில் சேரணும்னு நினச்ச ஒருத்தர் அவரோட சே அவர் கூட சேர்ந்த நண்பர்களால் ஒரு கொலை வழக்கில் ஈடுபட்டு அந்த கொலை வழக்கில் இவர் செஞ்சாரா இல்லையோ, ஆனால் அதில் சேர்க்கப்பட்டு அந்த கொலை வழக்கில் ஜெயிலுக்கு போய் ஜெயிலுக்குள்ளே உள்ள நண்பர்களால் உருமாறி தன்னோட நண்பன் பிரபு கூட்டாளி அவன் கூட நட்பாக இருந்து பல குற்ற செயல்களில் ஈடுபட்டு பல கொலைகளில் ஈடுபட்டு திருப்பி அவனோட பிரச்சனை ஏற்பட்டு அவனையும் கொலை பண்ணி அதில் உள்ளே இருந்து பயந்து போய் வெளியே வராமல் இருந்த காலத்துலேயும் ஜெயிலுக்குள்ளேயே புகுந்து கொலை செய்யப்பட்டார்.
ம். ம்.
ஆக பழிக்கு பழி வாங்கக்கூடிய அந்த ஒரு சம்பவம் வந்து கொடூரமானது. அதை விட பெரிய கொடூரம், அவரது மகன் பதினேழு வருஷத்துக்கு அப்புறம் தன் அப்பாவை கொண்ட நீதிமன்றத்தால் தண்டிக்கப்பட்டு வெளியே வந்த சகாயம் என்பவரை கொலை பண்ணியிருக்கார். ஆக இந்த பழிக்கு பழி வாங்குறது அப்படிங்கிறது வந்து தொடருது. நிச்சயமாக நீதிமன்றம் என்ன சொல்லுதோ, நீதி என்ன சொல்லுதோ அதன்படி நடக்கிறது தான் நல்லது. இந்த பழிக்கு பழி வாங்குறது அப்படிங்கிறது வந்து அந்த குரோதத்தை வளர்க்குறது, அது பகைமையை வளர்க்குறது, உங்களோட நிம்மதியை கெடுக்கும், உங்கள் வாழ்க்கையை கெடுக்கும், உங்கள் உயிரையும் கெடுக்கும். அதனால் பழிக்கு பழி வாங்கணும் அப்படிங்கிறத நிச்சயமாக கைவிடும்படி இதை பார்க்கக்கூடிய நேயர்களை கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.